ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை கூட விடாமல் அப்டேட்டோட வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரு இருபது இருபத்தி ஒன்றில் இபியில் வேலைக்காக விண்ணப்பிச்சிருந்தவங்களுக்கு ரீஃபண்ட், அதாவது ஒரு அப்ளிகேஷனுக்கு வந்து ஐநூறுரூவாயிலிருந்து ஆயிரரூவா, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து ஐநூறுரூவாயும் ஜென்ரலாக இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் நினைக்கிறேன். அந்த விண்ணப்ப கட்டணம் வந்து உங்களுக்கு திரும்ப தரப்போகிறாங்க. அது எப்படி வாங்குறது என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே நார்மலாக மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு லிங்க், அந்த லிங்க் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதில் ரீஃபண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ரீஃபண்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு இது வரும். ஃபஸ்ட்டு இதில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் உங்களுக்கான அந்த போஸ்டிங் டீட்டெயில்ஸோட வந்து எவ்வளோ ரெக்யூர்மெண்ட் இருந்துச்சு, என்ன போஸ்டிங்கு, எவ்வளோ ரெக்யூர்மெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழேயே வந்து உங்களுக்கு அதாவது என்னென்ன போஸ்டிங்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் மட்டும்தான். அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அதாவது அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா nine double four five eight five seven two double zero அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு இமெயில் ஐடியும் கொடுத்துருக்குறாங்க. ஒர்க்கிங் டேஸ் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்படின்றது சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ரீஃபண்ட் மேனுவல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, அதில் எப்படி அப்ளை பண்ணுறன்றது. ஸோ அதை உங்களுக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் user I D, password. User I D வந்து என்னென்னா, இப்போ உங்களுக்கு நார்மலாக எல்லாருக்குமே மெசேஜ் வந்திருக்கும், அதில் யூசர் ஐடி இருக்கும். பாஸ்வேர்டு ஒரு வேளை மறந்துருச்சுன்னா அது பின்னாடி எப்படி பார்க்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். பாஸ்வேர்டு நீங்கள் என்டர் பண்ணி கேப்சா கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இப்போ ஏஇ போஸ்டிங்கில் எலக்ட்ரிக்கலுக்கு நம்ம போகிறோம். அதில் வந்து ஷோ ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க இல்லையா, மார்க் பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஆல்ரெடி ரீஃபண்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா ரீஃபண்ட் ஆல்ரெடி சப்மிட்டட், உங்களை இல்லாட்டினா ரீஃபண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்ற மெசேஜ் வரும். அது என்ன பேங்க் டீட்டெயில்ஸு, என்னைக்கு சப்மிட் பண்ணாங்க, உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஏறிச்சா இல்லைங்கிற டீட்டெயில்ஸும் இதில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு வேளை இது வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு ரைட் சைட்லேயே உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயில் ஐடியும் யூசர் ஐடியும் கொடுத்துட்டாவே உங்களுக்கு பாஸ்வேர்டு வந்து இமெயில் ஐடிக்கு வந்துடும். அதை நீங்கள் என்ட்ரு பண்ணி நீங்கள் பாஸ்வேர்டு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒருவேளை உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகலை, இப்போ எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா அதே யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து கேப்சா கொடுத்து உள்ளே போன உடனே உங்களுக்கு வந்து அதே மாதிரி அந்த ஷோ ஹைட் அப்படின்ற ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி காமிக்கும். அப்ளை ரீஃபண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்ளை ரீஃபண்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில்அப் பண்ணி ஓகே ப்ரொசீடுன்னு கொடுத்துட்டீங்கன்னா வித்தின் ஒன் வீக்குக்குள்ளேயே உங்களுடைய அமௌண்ட்டு ரீஃபண்ட் ஆயிரும். இது அதிகாரப்பூர்வமாக வந்த நியூஸ். ஸோ இதனால் உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்ற வீடியோக்கள் கூட நான் நிறைய பெருசாக ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். இபிக்கு அப்ளை பண்ணி அவங்களுடைய பணம் ரீஃபண்டு வர அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அப்ளை பண்ணது கிட்டத்தட்ட மூணு நாலு வருடங்கள் ஆகிவிட்டது. இனிமேட்டுக்கும் அவங்களுக்கு அந்த பணம் வரும் அப்படின்ற நம்பிக்கை இல்லாமல் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இல்லை அது ப்ராசஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க. அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து அப்போ திரும்ப வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏஇ நோட்டிஃபிகேஷன் நானூறு போஸ்டிங் எடுக்கிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனல்லேயே கூட அந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்டிங் எடுக்கிறதுக்கான இதுவும் கொடுத்துருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்கிறோம். ஸோ அதனால் திரும்ப உங்களுக்கு ஆள் எடுக்க போகிறதுனால ஏற்கனவே உள்ள அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கட்டின பணம் வீணாக போகக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஸோ இதை தான் உங்கள்கிட்ட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி நண்பர்களே. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank.